இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call four eight five eight four eight five eight.
Hi, hello, வணக்கம் and welcome to Kalakkal Cinema viewers. இன்னைக்கு இப்போ நம்ம கூட வந்துட்டு ஆனந்த் ராஜ் சார் இருக்காரு.
படத்தில் வந்து மொத்தம் மூணு கதாநாயகிகள். நாங்கள் அதை ரிலீஸ் பண்ண வேண்டாம்னு நினச்சிட்டு இருந்தோம். பட் இப்போ வந்து இப்போ என்ன எனக்கு பிரச்சனைனா, மானமுள்ள பொண்ணு என்ன மதுரையில் கேட்டான்ற மாதிரி
வாரத்துக்கு அஞ்சு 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 இருபத்தஞ்சு படம்.
அஞ் நாலு வா அஞ்சு வாரம் வருதா மாதத்தில்?
நாலு வாரம் தானே வருது.
எந்த ஊர் நீங்கள்?
கோயம்புத்தூர்.
இல்லையே, ரொம்ப அறிவாளிகளாக இருப்பாங்களே கோயம்புத்தூரில். நிறைய பேரை சூஸ் பண்ணோம். நாங்கள் பேர் சொல்ல விரும்பலை. நான் இப்போ தம்பி சூர்யா வந்து ஒரு சின்ன மெசேஜ், அவர் இன்னும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணியிருக்கலாமோன்னு எனக்கு ஒரு டவுட்டு. அவர் இன்னும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணியிருந்தாருன்னா ஒரு தம்பி வந்து எனக்கு ஃபோன் பண்ணி என்னை என்னை விரட்ட போகிறாருன்னு நினைக்கிறாரு. அந்த அந்த கதாநாயகி யாருன்னு சொல்லுங்க எனக்கு முதல்ல.
இருக்கீங்க.
பார்த்தோன்னா என்ன இப்போ ரூம் ரூமாக சொன்னால் அவங்க கேட்கவும் மாட்டாங்க. நீங்கள் திருத்தணும்.
சூர்யா, விஜய், அஜித்.
மூணு பேரும் எனக்கு சூட் ஆக மாட்டாங்க. ஒரு கதாநாயகியாக ரூப் கட்டி தொங்குறது வேற, ஒரு தாயாக தொங்குறது உடல்நிலையை பொறுத்து.
கண்டிப்பா
இல்லை இல்லை, அதெல்லாம் நாங்கள் இப்போ சொல்ல மாட்டோம். படம் பாருங்கள் தயவுசெய்து போயிட்டு.
சொல்ல மாட்டீங்களா? டைட்டில் கண்டென்ட்டே கொடுக்க மாட்டேன்னு ஓப்பனாக சொல்லிட்டாரு. பயங்கரமான பில்டப் கொடுத்து இன்ட்ரோ பண்ணலாம்னு நினச்சேன். ஆனால் டக்குன்னு ஒரு வீடியோ பார்த்துட்டு கும்தாவாக இருக்காருன்னு சொல்லிட்டு ஆயிடுச்சு. ஆக்சுவலி வந்து Revathi மேம், ஜோதிகா மேம் நீங்கள் தான் பயங்கர அழகாக இருக்கீங்க அந்த லேடி கெட்டப்பில். அது எப்படி அந்த சீக்ரெட் ஆஃப் பியூட்டி தெரிஞ்சுக்கலாமா?
கலக்கல் சினிமா ரசிகர்களுக்கு என்னுடைய வணக்கம், வாழ்த்துக்கள். ஆமாம், இந்த படத்தில் வந்து மொத்தம் மூணு கதாநாயகிகள். அது வந்து ஒரு ஒன்று வந்து சகோதரி ஜோதிகா அவர்கள், அப்புறம் Revathi, அப்புறம் இந்த ஒரு ஹீரோயின் வந்து
அழகு தேவதை, நம்ம உலக அழகி மிஸ் ஆனந்தி சார் அப்படி சொல்லிக்கலாமா நம்ம?
இல்லை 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 மானஸ்தி.
ஓகே,
மானம், ஒரு மானமுள்ள மானமுள்ள பொண்ணு என்ன மதுரையில் கேட்டான்ற மாதிரி மானஸ்தின்னு வச்சுருக்கோம். ஆமாம், ஒரு ஒரு நாங்கள் அதை ரிலீஸ் பண்ண வேண்டாம்னு நினச்சிட்டு இருந்தோம்.
மானஸ்தின்னு வச்சிருக்கீங்க. ஓகே,
பட் இப்போ வந்து இப்போ என்ன எனக்கு பிரச்சனைனா, இப்போ வெளியே போகிறோன்னா எத்தனை பேர் லவ் லெட்டர் கொடுக்க போகிறாங்கன்னு தெரியல.
நானே எழுதி வைக்கலான்ட்டு இருந்தேன் சார். பரவாயில்ல, அதான் செக்ஷன்லாம் வந்துருச்சு.
எனக்கா அவங்களுக்கா?
இல்லை உங்களுக்கு மானஸ்திக்கு செக்ஷன் வேறு வந்துச்சு. பயங்கர அழகாக இருந்தாங்களா? ஓகே, லவ் லெட்டர் ஃப்ரம் ஸ்வாத்தின்னு எழுதிலாம்னு நினச்சேன்.
ஓகே, அதனால் இது வந்து ஹோல் கிரீட் கோஸ் டு தம்பி சூர்யாவுக்கும் தம்பி கல்யாணுக்கும் தான் போய் சேரும். ஸோ இது ஒரு புதுசாக ஒரு முயற்சி ஒன்று பண்ணோம் கதைக்காக.
ஓகே,
ஸோ ரொம்ப நல்லா இருந்தது. தெரில
வாய்ஸ் வேறு பர்ஃபெக்டாக சூட் ஆயிருந்தது. அது யார் பேசுனாங்க சார்? நீங்களே மிமிக்ரி பண்ணீங்களா இல்லை யாராவது பேசுனாங்களா அது வாய்ஸு?
வாய்ஸ் வந்து நாங்கள் நிறைய ட்ரை பண்ணோம், நிறைய பேரை சூஸ் பண்ணோம். நாங்கள் பேர் சொல்ல விரும்பலை. நான் இப்போ யார் யாருடைய வாய்ஸ்லாம் கரெக்டாக இருக்கும், இந்த ஒரு ஒரு இந்த கேரக்டருக்கு எப்படி இருக்கும்.
ம்.
இப்போ ஒரு வந்து சங்கர் படத்தில் வந்து காதலன் படத்தில் வந்து ஒரு கேரக்டருக்கு ஒரு லேடி கேரக்டர் கொடுத்தப்ப அந்த மாதிரிலாம் வந்து யோசிச்சோம் நாங்கள். ஸோ வந்து கல்யாண் அவர் கல்யாண் செலக்ட் பண்ண வாய்ஸ் தான் அந்த வாய்ஸ்.
Super sir. And Manasthi வந்துட்டு என்ன சொல்லுவாங்கன்னா, அவர் கல்யாணம் பண்றதுக்கு நான் கன்னி கல்யாணமே இருந்துருவேன் அப்படிம்பாங்க. ஸோ மானஸ்திக்கு நம்ம வந்து மாப்பிள்ளை பார்க்கலாமா? என்ன மாதிரி மாப்பிள்ளை மானஸ்திக்கு பார்க்கலாம்? உங்களை ஒரு பொண்ணோட மனசு உங்களுக்கு தான் தெரியும், அதான் நீங்களே சொல்லுங்க.
இல்லை, அவங்க ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக இருக்காங்க. மானஸ்தி வந்து வந்து உண்மையாக நான் சொல்லணும்னா, நான் இந்த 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 நிகழ்ச்சி மூலமாக நான் வந்து தம்பி சூர்யா வந்து ஒரு சின்ன மெசேஜ். அவர் வந்து அவர் ஒரு அவர் அவர் ஒரு தனக்குரிய துணையை தேர்ந்தெடுத்து அவர் திருமணம் பண்ணிக்கிட்டார்.
ஆமாம்,
ஸோ ரொம்ப அற்புதமான ஜோடி, ரொம்ப அழகான ஒரு ஜோடி, கண்ணு படுற மாதிரி ஒரு ஜோடின்னு வச்சுக்கோங்களேன்.
யா,
பட் இல்லை, ஆமாம், எனக்கு என்னென்னா, எனக்கு இன்னும் சின்ன ஒரு என்னோடய தனிப்பட்ட ஆதங்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர் இன்னும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணியிருக்கலாமோன்னு எனக்கு ஒரு டவுட்டு.
டவுட்டே இல்லை.
அவர் இன்னும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணியிருந்தாருன்னா ஒருவேளை இந்த மானஸ்திக்கு அந்த சான்ஸ் கிடச்சிருக்குமோன்னு சொல்லிட்டு.
ஸ்னேக் பிக்கை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் யார் அந்த மாலஸ்தின்னு சொல்லிட்டு. பாவம் சூர்யா சார், அவர் என்னங்க பாவம் பண்ணார்?
ஏங்க என்னங்க பாவம், அவர் வந்து தம்பி வந்து எனக்கு ஃபோன் பண்ணி என்னை என்னை விரட்ட போகிறாருன்னு நினைக்கிறானே.
ஓகே சார், லைக் அந்த ஸ்னீக் பிக் பயங்கரமாக இருந்தது ஆக்சுவலி. Because உங்களை ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் ஒவ்வொரு இதாக பார்த்து ரசிக்கலாம். ஸோ அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு டைலாக் தாமிரபரணி தலைமுழுகு அப்படின்னா நீங்கள் மட்டும்தான் டக்குன்னு ஞாபகத்துக்கு வருவீங்க.
ஓகே. ம்
இப்போ ரீசெண்டாக நானூறு அடி கூட வந்து அள்ளி போட்டு கொண்டு வந்தியா, பார்க்கவே இல்லையாப்பா அது மாதிரி.
ஆ ஆ
ஸோ இதில் உங்களை என்ன ஸ்பெஷலாக பார்க்கலாம் நம்ம jackpot அதில்?
jackpot டில் வந்து ஒன்றும் சொல்ல முடியாது, நிறையா இருக்குது.
ம்,
நிறையானா ஜோ சிஸ்டர் வந்து நான் வந்து அவங்களுக்கு முதல்ல என்னோடய வாழ்த்துக்களை சொல்லணும். வந்து அவங்க வந்து ஒரு கதாநாயகி தாண்டி ஒரு குடும்ப தலைவி, ஒரு ஒரு தாய், ஒரு குழந்தைகளுக்கு அம்மா, அந்த கடமையெல்லாம் தாண்டி அவங்க எடுக்கிற அந்த முயற்சியை வந்து அந்த முயற்சிக்கு அவங்க எடுக்கிற முயற்சி ஒரு இன்னொரு ஒரு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னா, அந்த முயற்சிக்கு ஹெல்ப் பண்ணுறது யாருன்னு ஒன்று பார்க்கணும்.
எஸ்
ஒரு ஒரு உண்மையாக வெளிப்படையாக சொல்லணும்னா, பெண்ணுக்குரிய உரிமை எல்லாமே இந்த சமுதாயத்தில் இருக்குது.
எஸ் கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆனால் ஒரு ஒரு பெண் வந்து ஒரு கான்ஃபிடென்ட் லெவல் அதிகமாகணும் அப்படின்னா ஒரு நல்ல தகப்பன், ஒரு நல்ல சகோதரன், ஒரு நல்ல கணவன். ஸோ இது மூணும் கிடச்சிட்டா அந்த பெண்ணுடைய பலமே வந்து ரொம்ப அப்படி இருக்கும்.
சிங்கப்பெண்ணே அப்படின்னு போயிடுவோம்.
ஆமாம், அது இது பெண்ணுக்குரிய உரிமை. இந்த உரிமையை வந்து நான் தெரிஞ்சு ஒரு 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 பெண் உரிமையை பார்க்கிற போது தம்பி சூர்யா அவர்கள் நம்ம வந்து முப்பத்தஞ்சு சதவீத பெண் இடஒதுக்கீட்டுக்காக பாராளுமன்றத்தில் போராடிட்டு இருக்கோம். அதையெல்லாம் தாண்டி அதையெல்லாம் தாண்டி முப்பத்தஞ்சு இல்லை நாற்பது இல்லை ஐம்பது சதவீதம் ஒரு அர்த்தநாரீஸ்வரர் போல் பாதி என் மனைவிக்கு உரிமை தந்து வந்து எடுத்திருக்கிற அவருக்கு வந்து என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அந்த பலம் வந்து இதில் அவங்க அவங்களுக்கு தெரியும்.
எஸ்,
இந்த படம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தெரியும்.
கண்டிப்பா. அண்ட் ஜோ மேம் வந்து எப்போவுமே சொல்லுவாங்க, உங்களுக்கு ஒரு காமெடி ஸ்கிரிப்டில் பண்ணணும்னு ரொம்ப நாள் ஒரு ஆசை இருந்ததுன்னு சொல்லிட்டு அது jackpot மூலமாக வந்து நிறைவேறுச்சு அப்படின்னு நினைக்கிறேன். எனக்கு என்ன டவுட்னா, உங்க போலீஸா இல்லை வெட்டினரி டாக்டர்ஸா இல்லை உங்களுக்கு தொந்தரவு கொடுக்குற ரவுடிஸா என்னவா இருக்காங்க அப்படிங்கிற டவுட் எனக்கு இருக்கு.
ஆமாம், நீங்கள் கடைசியில் சொன்னது தான் கரெக்டு.
ரவுடி அவங்க?
வழக்கமாக ரவுடி கிடையாது, பட் வழக்கமாக நான் தான் வந்து எல்லாரையும் விரட்டிட்டு அலைவேன்.
ஆமா.
இந்த படத்தில் அவங்க என்ன விரட்டுவாங்க. இதுதான் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. இந்த கதையிலே வந்து டேர்னிங் பாயிண்டாக தான் என்னடா தெரியாமல் அலைஞ்சிட்ருப்போம். That was very nice. நீங்கள் படம் பாருங்கள். நான் நேற்றுலேருந்து எனக்கு எல்லா டிஸ்ட்ரிபியூட்டரும் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நிறைய தேட்டர்ஸ் எல்லாம் ஃபோன் பண்ணாங்க.
ம்.
ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப பெருமையாக இருக்குது. ஏன்னா இதுதான் வளர்ச்சின்னு சொல்கிறது. இது ஒரு தொழிலாக நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். அந்த இது தொழில், இது எங்களுடைய cinema, எங்களுடைய கலை உலகம்.
ஆ கண்டிப்பா.
அந்த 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 கர்வம் எங்களுக்கு இருக்குது. அது நாங்கள் எங்கள் cinema இது, நாங்கள் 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 தான் வழி நடத்துவோம் இது அப்படின்ற ஒரு இது வந்து எங்கள் நாங்கள் எடுத்து கொடுக்கணும். படங்கள் இப்போ தேவை. இப்போ வாரத்துக்கு வந்து ஒரு அஞ்சு படம் வேணும் தேட்டருக்கு, வாரம் வார வாரம் ரிலீஸ் ஆகணும் படம், அஞ்சு படம் வேணும்.
ஆமா.
அந்த மைண்ட் செட்டுக்கு ஆடியன்ஸ் வந்துட்டாங்க.
ம்.
வார வாரம் என்டர்டெயின்மெண்ட் பண்ணணும்பா, ஜாலியாக படம் வேணும்பா. இப்போ தேட்டருக்கு படம் வேணும் அப்படின்னா வாரத்துக்கு ஒரு அஞ்சு படம் அப்படின்னு சொன்னீங்கன்னா மாதத்துக்கு எவ்வளோ ஆச்சு?
ஐயோ கணக்கில் வீக்கு சார். வாரத்துக்கு அஞ்சு, அஞ்சு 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 இருபத்தஞ்சு படம்.
அஞ்சு நாலு வா அஞ்சு வாரம் வருதா மாதத்தில்?
நாலு வாரம் தானே வருது.
எந்த ஊர் நீங்கள்?
கோயம்புத்தூர்.
இல்லையே, ரொம்ப அறிவாளிகளாக இருப்பாங்களே கோயம்புத்தூரில். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
சத்தியமா கணக்குல வீக்கு சார், நீங்களே சொல்லிடுங்க சார்.
ஏங்க வாரத்துக்கு அஞ்சு படம் தான், ஒரு மாதத்துக்கு நாலு வாரம் தானேங்க.
ஆமா ஆமால
அப்போ இருபது படம் தான் இல்லையா? இப்போ இருபது படம் அப்படின்னு சொன்னீங்கன்னா அப்போ மாதத்துக்கு இருபது படம் அப்படின்னா வருஷத்துக்கு எவ்வளோ ஆச்சு? சரி வேணாம் விட்டுரும், நானே சொல்லிடுறேன் ப்ளீஸ்.
சார், அந்த ஒரு மாச கணக்கே எனக்கு தெரியல, நீங்க வருஷ கணக்கெல்லாம் கேட்டீங்க.
ஒரு இரநூத்தி இருபது படம், இரநூத்தி நாற்பது படம், இரநூத்தி நாற்பது படம் வேணும்.
வா. ம்.
இதில் ஒரு பெரிய கதாநாயகர் நடித்த படம் ஒரு சில மாதங்கள் சில வாரங்கள் அவங்க எடுத்துக்குவாங்க.
ஆமா
அவங்க எடுத்துக்கிட்டாங்கன்னா மீதி ஒரு இரநூறு படம் வேணும். ஸோ இதை வந்து இரநூறு படம் கொடுத்தா தான் ப்ரொடக்ஷன், சமைச்சா தான் சாப்பாடு டேபிளுக்கு வரும், சமைக்காமல் வராது.
கண்டிப்பா. Very true.
So படம் எடுத்தால் தான் வரும், படம் எடுக்கணும். அதற்குரிய மாற்றங்கள் தான் இப்போ வந்துட்டுருக்கு. இப்போது எனக்கே கதைக்குரிய விஷயம் என்கிட்ட சொல்கிறாங்க, ஒரு கதையோட லீட் ரோல் அப்படின்னு வந்து சொல்லும்போது அவங்க படத்தை முடிக்க நினைக்கிறாங்க சீக்கிரமாக.
ஆமா,
ஸோ அப்படி நினைக்கிறாங்க. அந்த மாதிரி வரும்போது ஸோ நிறைய படங்கள் வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்புகள் இருக்கு.
அந்த களம் தான் இப்போ கதாநாயகிகளோட ஓரியன்ட் மூவிஸு, காமெடி என்ன, அனிமல்ஸு, இதெல்லாமே ப்ரொடக்ஷன் முடிக்கணுன்றதுக்காகத்தான் அதனால் வர்றது.
Okay sir. And அந்த டைம்லேருந்து இப்போ வரைக்கும் உங்களுக்குன்னு ஒரு தனி செட் ஆஃப் ஃபேன்ஸ் இருக்காங்க இல்லையா? உங்களோட நக்கலுக்காகட்டும் நையாண்டிக்காகட்டும் என்ன சொல்கிறது, ரசிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. ஸோ எப்போ உங்களை மறுபடியும் ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு லீட் ரோல் பயங்கரமான வில்லனாக பார்க்கலாம்? Because நானும் ரவுடி தான் அப்படி லைட்டாக காமெடி கலந்த வில்லன் தான், பக்கா வில்லனா எனர்ஜெட்டிக்காக எப்போ பார்க்கலாம் நம்ம? அந்த ஏழு மலையில் அப்படியே வருவீங்களே பயங்கரமாக அந்த மாதிரி.
பண்ணணும்னு ஆசை இருக்குது, பண்ணுவேன்னு நினைக்கிறேன்.
ஓகே
I think so. நான் சீக்கிரம் பண்ணுவேன்.
ஓகே,
அதுக்கான கதைகள் கேட்டுட்ருக்கேன்.
கேட்டுட்ருக்கீங்க.
நிச்சயமாக வந்து எனக்கு வில்லன் தான் பிடிக்கும். எனக்கு ஆமாம் ஆமாம் எனக்கு வந்து வில்லன் பண்ணுறதுல அதில் வந்து ஒரு நல்லாயிருக்கும்.
வில்லன் தான் பிடிக்குமா உங்களுக்கு? ஏன் அதை அப்படி வில்லன் பண்ணுறதுல உங்களுக்கு ரொம்ப சார்?
பெரிய கதாநாயகர்களே வில்லன் பண்ண விரும்புகிறாங்களே, நம்ம அதில் வந்து there is no limit, நம்ம விளையாடலாம்.
ஆமாம்,
வில்லன் வந்து ஆமாம் ஆமாம் நிறைய இப்போ எல்லாருமே நிறைய பேர் வில்லத்தனம் பண்ணுறாங்களே.
பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு ஒரு பிளேஸ் அது.
அதனால
ஐயோ, ஸோ இது வந்து நீங்கள் பர்ஃபெக்ட் வில்லனா இல்லை பயப்படுற வில்லனா? நம்ம jackpot டில்
எதுலங்க? இல்லை இல்லை அதெல்லாம் நாங்கள் இப்போ சொல்ல மாட்டோம். படம் பாருங்கள் தயவுசெய்து போயிட்டு.
சொல்ல மாட்டீங்களா? டைட்டில் கண்டென்ட்டே கொடுக்க மாட்டேன்னு ஓப்பனாக சொல்லிட்டாரு. இதில் வந்து நிறைய பேர் இருக்காரு, மொட்டை ராஜேந்திரன் சார்.
ஆமாம், இது ஆமாம், அது வந்து அதான் அந்த டீம், இது வந்து இந்த காமெடி டீம். இது வந்து இந்த வாழ்த்தை வந்து நான் தம்பி சூர்யாவுக்கு தான் சொல்லணும். ஒரு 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 ப்ரொடியூசராக ஒரு எல்லாமே ஒரு அளவு வச்சுக்குவாங்க.
ஆமாம்.
இது இவ்வளோ தான் அளவு, இதுதான் பண்ண முடியும் அப்படின்னு சில விஷயங்கள் வச்சுக்குவாங்க.
ம்
எந்த அளவுகோலுமே இல்லாமல் இயக்குனர் கேட்டது எல்லாத்தையும் கொடுக்குற ஒரு விஷயம் இருக்குல்ல. ஸோ இந்த கேரக்டருக்கு அவர் பண்ணால் நல்லாயிருக்கும், இவர் பண்ணால் நல்லாயிருக்கும், பெஸ்ட்டு இது இது பெஸ்ட்டுன்னு தெரிஞ்சு இதில் வந்து எல்லாரையுமே போட்டிருக்காங்க. என்ன இதுக்கு அந்த கதைக்கான காம்போ பார்த்திங்கன்னா எல்லாருமே இருப்பாங்க.
ம்
ஸோ ஒரு ஒரு யோகி பாபு இருப்பார், மொட்டராயந்தன் இருப்பார், மன்சூர் இருப்பார், Revathi மேம் ஒரு ஒரு லீட் ரோல் பண்ணியிருக்காங்க.
ஆமாம்.
ஸோ இது எல்லாமே வச்சு நேரத்துக்கு முடிக்கணும், இது வந்து இப்படி ஒரு டேரக்டர் விரும்புகிறாரு, ஸோ முடிக்கணுன்றதுக்காக அதுக்கான டெக்னிக்கல் டீமையும் கொடுத்து, கேமராமேன், ஒரு அற்புதமான கேமராமேன், ஸோ ஒரு நல்ல மியூசிக் டைரக்டர், நல்ல ஃபைட் மாஸ்டர்ஸ் எல்லாமே கொடுத்து பண்ணுறதுன்றது அது அந்த எல்லா கிரெடிட்டுமே ப்ரொடியூசருக்கு தான்.
ம் கண்டிப்பாக.
ஸோ அதனால் சூர்யா தம்பி வந்து வாழ்த்துக்குரிய மனிதராக தான் இருக்கார்.
ஸோ ஃபர்ஸ்ட் டைம் டிரெக்டர் இந்த கதை உங்கள்கிட்ட சொன்னப்போ, இதுதான் உங்கள் ரோல் அப்படிலாம் சொன்னப்போ, எஸ்பெஷலி மானஸ்தி பற்றி சொன்னப்போ உங்கள் மனசுக்குள்ள எப்படி இருந்தது?
ரொம்ப பிடிச்சிருந்தது. பட் நான் டேரக்டருக்கு ஒரே ஒரு கண்டிஷன் தான் வச்சேன். ஒரே ஒரு கண்டிஷன் வச்சேன் நான்.
ம்
இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி இப்போ வந்து இவர் நம்மளை பிடிச்சி பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லும்போது பெண்களுக்கு அதிகமாக ஒரு பிடிச்சி பார்க்குறாங்க இவர் அப்படின்னா அதுக்கு ஒரே காரணம் நான் சார்ந்திருந்த கட்சி தலைமை.
ம் எஸ்,
வந்து நான் ஒரு பெண் தலைமையில் இருந்த நான் அம்மாவுடைய கட்சியில் இருந்ததால் எங்கே போனாலும் நிறைய லேடிஸ் கூட்டம் வரும், நம்பி வருவாங்க. எப்படின்னா அம்மா இருக்கிற தைரியம், என்னை பார்க்க வந்த கூட்டம் கிடையாது, அதாவது அம்மா பார்க்க வந்த பெண்கள் கூட்டம், ரசித்து வருவாங்க, நிறைய கூட்டம்.
கண்டிப்பாக.
அமைச்சர்லேயே கேட்பாங்க, என்னென்னா இவ்வளோ கூட்டம் வருது அப்படின்னு கேட்பாங்க. லேடிஸ் கூட்டம் அவ்வளோ நல்லா இருந்தது. அப்போ தான் நான் மாறினேன். அந்த ட்ராக் வந்து வில்லன் பண்ண வேண்டாம், கொஞ்சம் நம்ம ஏதாவது கொஞ்சம் வயாமீடியா பண்ணலாம்.
ம்
என் சொந்த வருமானத்தெல்லாம் இழந்து வில்லன் கேட்ட கதையெல்லாம் விட்டுட்டு நான் பண்ண விஷயம் அது.
ஓகே
ஸோ அப்போ வந்து பண்ணும்போது இது அவ்வளோதான் மாற்றங்கள் வந்துச்சு. அப்போ எந்த நான் கண்டிஷன் இந்த படத்தில் என்ன வச்சேன்னு கேட்டிங்கன்னா, கல்யாண்கிட்ட ஒரு இடத்துல கூட ஒருமையில் பேச மாட்டேன்.
ஓகே,
அவ அவ இவ வாடி போடி இந்த மாதிரி பேச மாட்டேன். நான் அது அந்த கண்டிஷன் ஓகேனா படம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அவர் உடனே ஒத்துக்கிட்டார்.
<laughs>
ஏன்னா ஒரு வில்லன் ஒரு ஒரு ஆப்போனன்ட் கேரக்டர் வந்து அப்படி தான் பேச முடியும் நேச்சுரலாகவே.
கண்டிப்பாக.
ஸோ அதை தவிர்க்கிறதுன்றது நம்ம கம்ஃபர்டபுளாக மாற்றிக்கிற விஷயம். ஸோ ஆயிரம் தான் கதாநாயகியாக இருந்தாலும் என் தம்பியோடைய மனைவி, அந்த அந்த உறவு வந்து குடும்பம் தானே.
வெரி ட்ரூ இல்லையா?
வந்து என் தம்பியோட மனைவி அவங்க ஆயிரம் தான் இருந்தாலும் கதாநாயகி கதை கதாபாத்திரம் தான் அப்படின்னா கூட அதே மரியாதையை அவங்களும் வச்சுப்பாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
வந்த உடனே எங்கே உட்காந்துருந்தாலும் கிட்ட வந்து வணக்கம் சொல்கிறது, நம்ம வளர்ந்துட்டோம் ஒரு ஒரு பெரிய அந்தெல்லாம் இல்லை, அது அந்த அது குடும்பத்தோட ஊறி போன ஒரு விஷயம் அது.
நிச்சயமா.
ஸோ அந்த அன்புக்காக வந்து அது இது மட்டும் தான் நான் கண்டிஷனாக வச்சேன். இது முடிஞ்ச வரைக்கும் அந்த படத்தில் ஃபாலோ பண்ணியிருக்கோம்.
கண்டிப்பா சார். ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்க மானஸ்தியா ஆன்சர் பண்றீங்களா? ஓகே.
நான் கெட்டப் மாற்றிட்டு வரணுங்க.
கெட்டப்லாம் வேணாம், உங்க டோனே போதும்.
இல்லை இப்போ இருக்கிற வெளியே இருக்க டீம்லாம் பார்த்தோன்னா இப்போ நான் கெட்டப் மாற்றினா என்ன இப்போ ரூம் ரூமாக இருக்காங்க.
சத்தியமா நீங்க தான் அதுல வந்துட்டு கும்தத்தாவா இருக்கீங்க. அவ்வளோ வந்துட்டு ஜம்முன்னு நச்சுன்னு இருக்கீங்க பாக்குறதுக்கே.
அது
நெக்ஸ்ட் படத்துல உங்களை வந்து ஹீரோவா வில்லனா கேட்க மாட்டாங்க, ஹீரோயினா வரீங்களா இந்த படத்துல அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அந்த அளவுக்கு அழகா இருக்கீங்க.
அது அந்த அந்த கதாநாயகி யாருன்னு சொல்லுங்க எனக்கு முதல்ல. அப்படி ஒரு மட்டமான டேஸ்ட் இருக்கிறனால
அந்த ஓகே, இந்த மானஸ்தி ஹீரோயினா பண்றாங்க, யார் கதாநாயகனா போடலாம்? நானே மூணு ஆப்ஷன் தரேன். சூர்யா, விஜய், அஜித்.
நீங்கள் மூணு ஆப்ஷன் கொடுக்குறீங்களா?
ம் நீங்க சேஃபா ஆன்சர் பண்ணிட்டீங்கன்னா அதனால தான் இந்த மூணு ஆப்ஷன்.
நீங்கள் இல்லை, மூணு பேரும் எனக்கு சூட் ஆக மாட்டாங்க.
ஓ, மூணு பேரும் மானஸ்திக்கு சூட் ஆக மாட்டாங்க.
ஏன்னா எனக்கு ஆமாம் ஆமாம் ரித்திக் ரோஷன் மாதிரி ஏதாவது கொஞ்சம் வேறு லெவலில் இன்னும் கொஞ்சம்.
இதுக்கப்புறம் கண்டிப்பா நீங்க போய் அந்த மானஸ்தி இப்போ வந்து ஒரு ஸ்னீக் பிக் அது நீங்க கண்டிப்பா பார்த்தே ஆகணும் இல்லையா?
ஆமாம், அது இல்லாமல் கல்யாணம் வேறு ஆகாமல் இருக்காங்களா அவங்க?
ஆமா, கன்னி கல்யாண பாவம் காத்துட்டு இருக்காங்க.
ஸோ அது வேறு. அதனால் அந்த அந்த மானஸ்திக்கு பேர் வந்து நம்ம இனிமேல் இந்த டைட்டானிக் ஹீரோ மாதிரி ஏதாவது
சார் லைட்டா ஹார்ட் அட்டாக் வருது சார் எனக்கு, பக்குன்னு வருது. நான் இன்டர்வியூ முடி.
நான் லைட்டாக அவர்களை நல்லா வந்திருக்கணும். அதனால்
ஓகே, ஸோ இந்த படம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் காமெடியாக இருக்குது. என்னதான் காமெடி இருந்தாலும் நம்ம ஜோ மேம் இருக்காங்க, இவ்வளோ பெரிய டீம் இருக்குது அப்படிங்கும் போது ஒரு மெசேஜ் இருக்கும் இல்லையா? ஸோ என்ன மாதிரி மெசேஜ் நம்ம jackpotல எதிர்பார்க்கலாம்?
jackpotல வந்து நான் வெளிப்படையாக சொல்லிடுறேன், மெசேஜ் வேணும் எனக்கு வந்து மெசேஜ் சொல்லுங்கள், அதுதான் நாங்கள் தேட்டருக்கு வரோம்.
ம் இல்லை இல்லை, கண்டிப்பாக கிடையாது.
அப்படி யாராவது போகிறாங்களா? உண்மையை சொல்லுங்கள் நீங்கள், நான் உங்களுக்கு தெரியாமல் கேட்குறேன். இல்லை எனக்கு ஒரு மெசேஜ் வேணும்பா, நான் இப்போ இப்போ போயிட்டு வந்துடுறேன், ஒரு மெசேஜ் சொல்லியிருக்காங்க, அப்படி யாராவது போகிறாங்களா?
சத்தியமா இல்லை.
மெசேஜ் இருக்கும், ஒரு படத்தில் இருக்கும், ரெண்டு படத்தில் இருக்கும், ஒரு கதையில் ஒரு ஒரு கதை சொல்லுவோம், அந்த கதைக்கான விஷயம், ஒரு புஸ்தகம் படிக்கிற மாதிரி ஒரு ஒரு மெசேஜ் இருக்கா அப்படின்னு நம்ம ஒரு ஹோட்டலில் சாப்பிட போகிறோம், இது அதில் உப்பு இருக்கா, அதில் மிளகா இருக்கான்னு நம்ம கேட்குறதில்ல, அவன் என்ன போட்டு கொடுக்குறாரோ நம்ம சாப்பிட்றோம்.
ம் ம் ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
ஸோ அந்த மாதிரி மெசேஜ் கேட்குற விஷயங்கள் இதில் இல்லை. What I said, இந்த படம் வந்து ஒரு ஜாலியான படம், ஒரு பக்கா என்டர்டெயின்மெண்ட் ஃபிலிம்.
பக்கா என்டர்டெயின்மெண்ட் ஃபிலிம்.
இதில் வந்து மெசேஜ் இருக்கா, நீங்கள் என்ன சொல்லியிருக்கீங்க, இந்த படத்தில் என்ன, எதுக்கு இந்த படம் ஓடுது, அப்படிலாம் கிடையாது.
அதெல்லாம் யாருமே கேட்க மாட்டாங்க சார், இவ்வளோ பெரிய டீம் இருக்கு.
ஒரு ஆமாம், இதில் வந்து இந்த படம் வந்து ஆனால் மெசேஜ் இருக்குது இதில். இதில் வந்து ஒரு கதை சொல்லியிருக்கோம், அந்த கதைக்கான விஷயம் சொல்லியிருக்கோம். இது ஒரு ஒரு குடும்பத்தோட ஒரு தாத்தா மகன் ஒரு பேர குழந்தைங்களை குடும்பத்தோடு கூட்டு வந்து படம் பார்க்கலாம்.
ஜாலியா. நான் மார்னிங் ஷோக்காக காத்துட்டு இருக்கேன்.
ஆனால் ஆமாம் அவ்வளோ ஆமாம் அவ்வளோ நல்லா ஜாலியாக இருக்கும். ஆனால் கஷ்டப்படுறது ஒரே ஒரு கூட்டம் மட்டும்தான். இந்த படம் வந்து ரிலீஸ் ஆனால் கொஞ்சம் கஷ்டம் இருக்குமா நமக்கு அப்படின்னு நினைக்கிறது ஒரே கூட்டம். அந்த தேட்ரு படம் முடிஞ்ச உடனே கீழே கூட்டுவாங்க பாருங்கள், அவங்களுக்கு கொஞ்சம் வேலை இருக்கும்.
ம் ஆமாம். ஏன் சார்?
ஏன்னா பாப்கார்னை பூரா கீழே கூட்டிகிட்டு போயிடுவாங்க.
காசு கொடுத்து பாப்கார்னை வாங்கிட்டு ஹான்னு சிரிச்சு கீழே கூட்டிட்டு வாங்க.
ஆண்டவரே கர்த்தரே என்னை காப்பாத்துங்க.
அப்போ வந்து அவங்க தான் இந்த கரும்பு முடிச்ச டீம் நடித்தாலே இந்த படம் வந்தாலே பெருக்கிற வேலை அதிகமாக வச்சு என்கிட்ட சொல்லியிருக்காங்க ஒருத்தங்க.
ஓகே.
நானும் ரவுடி தான் முடிச்சு மரகதம் வரும்போது, சார் நீங்கள் நடித்த படம்லாம் பாப்கார்ன் கூட்டுறதே எங்களுக்கு பெரிய வேலையாக இருக்குது சார்.
ஆமாம், அது ஆக்சுவலி அந்த அந்த பர்டிகுலராக அந்த சீன் நிஜமா ஒரு ஃபேனாக சொல்கிறேன், I cannot get over that. அள்ளி போட்டு வந்து எப்போ அப்படிம்பீங்க, அது ஒரே வாட்டி பண்ணி காமிக்கிறீங்களா?
ஆமாம், அது அது வந்து விக்னேஸ்வரனுக்கும், அது விக்னேஸ்வர் தான் அவர் தான் டேரக்டருக்கும், விஜய் சேதுபதி, நயன்தாரா கூட அஃப்கோர்ஸ் இருந்தாங்க. நாங்கள் அதில் கொஞ்சம் கொஞ்சம் எடிட் பண்ணிட்டோம். அந்த சீன் கொஞ்சம் எடிட் ஆகிடுச்சு.
ம்,
அதுக்காக வந்து நயன்தாரா வருத்தப்பட்டாங்க, எல்லாருமே கொஞ்சம் அப்படியே சொல்லிகிட்டு இருந்தாங்க. நாங்களும் அதை ஏன் எடுத்தோம் அப்படின்னு ஃபீல் பண்ணோம். அது கொஞ்சம் ஃபுல் லென்த் இருக்கும், அதை வச்சுருந்தோம்னா அப்படியே அந்த மீட்ரு அப்படியே மேலே போயிருக்கும். எனக்கு அது ஏன் குறைச்சாங்கன்னு எனக்கு தெரியல. ஆனால் பட்டு நல்லா இருந்தது, இன்னும் நல்லா இருந்திருக்கும்.
நல்ல செம்மையாக இருந்தது சார். எனக்கு நிஜமா உங் நீங்கள் இது ஒரு ஒன்று ரெண்டு பண்ணாலும் அப்படியே நச்சுன்னு நங்குற மாதிரி பண்ணிடுறீங்க. ஸோ இது மியூசிக் வந்து பயங்கரமாக ஒர்க் அவுட் ஆயிருக்கு இல்லையா? ஸோ இந்த jackpot படத்தில் மியூசிக், ஸோ அதை பற்றி ஒரு
இதில் இந்த படத்துலையே ஆமாம் மியூசிக் வந்து மியூசிக் வேணும். ஏன்னா இது வந்து ஒரு ஒரு ஃபேண்டசி காமெடியாக இருந்தால் கூட இந்த படத்துக்கு வந்து, ஏன்னா ஹீரோயின் ஓரியன்ட் மூவி, அது கொஞ்சம் சாங் இருக்கணுன்றதுக்காக சாங் வச்சுருக்கோம்.
ஆமாம், கண்டிப்பாக
ஸோ that was அது வந்து நல்லாயிருக்கும், மியூசிக் நல்லாயிருக்கும்.
நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு.
ம்
Okay, to the peak highest comedy வந்து இந்த ரோல் இவங்க காம்பினேஷனில் தான் இருக்கும் இந்த படத்தில் அப்படின்னா யார் காம்பினேஷனில் சார் எதிர்பார்க்கலாம்?
காம்போன்னு சொல்லிட முடியாது, எல்லா சீனும் ஒரு ஒரு காமெடியாக இருக்கும்.
ஆமாம்.
அந்த கதையை நோக்கி போகிறது தானே. இவங்க வந்து இப்போ நான் ஒருத்தர்கிட்ட போனால் அட்ரஸ் கேட்கணும், இப்போ அட்ரஸ் கேட்க ஒருத்தர் பார்ப்போம், அவர் அவர் ஒரு விதமாக அட்ரஸ் சொல்லுவார்.
ம்.
அப்புறம் அங்கேருந்து முனையில் போய் அட்ரஸ் கேளுங்கன்னுவாங்க, அவர் ஒரு விதமாக அட்ரஸ் சொல்லுவார், அது ஒரு கேரக்டராக இருக்கும்.
ஆமாம்
அங்கே இன்னொருத்தர் போனால் இன்னொருத்தர் ஒரு அட்ரஸ் சொல்லுவார். அப்புறம் கடைசியாக போனால் அந்த அட்ரஸில் போனால் ஒருத்தர் வீடு மாறி போயிருப்பாங்க.
ஆமாம் ஆமாம்,
அவர் வந்து அட ஏமா இங்கே வந்து அட்ரஸ் கேட்டுருக்கு போமா அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு கேரக்டராக இருக்கும், அந்த அந்த கேரக்டருக்கு காமெடி வரும்.
கண்டிப்பாக.
ஸோ அது அப்படி தான் அந்த ரூட்டில் போகும்போது கதைக்காக என்னென்ன பண்ணுறோமோ அது ஒரு ஒரு கேரக்டராக வந்துகிட்டே இருக்கும். எல்லா காம்போவும் நல்லாயிருக்கும் அவங்க.
ஓகே,
ஆனால் இதில் ஹையஸ்ட்டு டேர்னிங் பாயிண்ட் வந்து அவங்க வந்து அந்த கதாநாயகி அந்த அழகான பெண் மானஸ்தியை மீட் பண்ணுறது தான்.
எனக்கும் மானஸ்தி பார்க்கணும் போல இருக்கே.
உங்களுக்கே பெண்ணுக்கே ஒரு பெண் மேலே ஆசை இருக்குன்னு யோசிச்சு பாருங்க.
ஆமாம், அந்த அளவுக்கு அழகா இருந்தாங்க.
ஆமாம், கண்டிப்பாக சொல்கிறேங்க அவர்கிட்ட.
நான் கேட்டேன்னு சொல்லுங்க கண்டிப்பாக. Revathi ma'am, obviously Joth மேம்க்கு ஈக்குவலான ஒரு ரோல் இருக்கு இல்லையா?
ஆதி மேம் வந்து ஆமாம் வந்து இல்லை
ஸோ மறுபடியும் வந்து ஒரு காமெடி, இவ்வளோ வருஷம் கழிச்சு ஒரு காமெடி அவங்கள வந்து பார்க்க போகிறோம் நம்ம. ஸோ அவங்களோட ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க சார்.
இல்லை அவங்க வந்து she is very talented.
யா யா
ஒரு டேரக்டர், அவங்க பெரிய டைரக்ஷன் நாலேஜ் இருக்கிறவங்க, டெக்னிக்கலாக நிறைய தெரிஞ்சவங்க. ஸோ அவங்க வந்து ஒரு ஒரு ஃபன்னாக பிடிச்ச பொண்ணு தான் அவங்களும். அவங்கள வந்து ஒரு Revathi னா ஒரு ஓகே ஒரு ஒரு பார்க்கலாம், எப்போ வேணாலும் பார்க்கலாம்.
அழகாக இருப்பாங்க.
பட் இந்த கேரக்டர் வந்து ஒரு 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 ஹீரோயின் ஓரியன்ட் கதை இது. இதில் வந்து அவங்களுக்கு கைட் பண்ணுறதோ இல்லை அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு கில்லாடித்தனத்தை கற்றுக் கொடுக்குறதோ அப்போ வந்து அது ஒரு எக்ஸ்பீரியன்ஸான ஒரு ஆள் வேணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ அதுக்காக அவங்கள சூஸ் பண்ணி அது வந்து கல்யாண் வந்து போன படத்துலேயே அவர் பண்ணியிருந்தார். ஸோ பிரபுதேவா காம்போ வந்து நல்லாயிருக்கும். ஸோ அதனால் இந்த படத்துலேயே வந்து அதே மாதிரி ஒரு கொடுத்து பண்ணியிருக்கு.
ஆமாம். ஓகே, நம்ம Revathi மேம் கூட டைலாக் சொல்லியிருப்பாங்க, என்ன பொண்ணு பார்க்க வராங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அது யார்? மொட்டை ராஜேந்திரன் சார் பொண்ணு பார்க்க போறாரா?
ஆமாம், அது ஒரு கதை, அதை நான் சொல்லக்கூடாது கதையை இப்போ. பட் அதான் எல்லாமே இருக்கும். என்னை பொண்ணு பார்க்க வராங்கன்னு சொல்ல வந்து
இதுல வந்து ஒரு பயங்கரமான அவங்க வந்துட்டு நூறு பாஷா எல்லாம் எனக்குள்ள இருக்குன்னு ஜோதிகா மேம் ஒரு பக்கம், மானஸ்தி ஒரு பக்கம், என்ன பொண்ணு பார்க்க வராங்கன்னு அவங்க ஒரு பக்கம், மொட்டை ராஜேந்திரன் மொரட்டு சிங்கிள் ஒரு பக்கம், எதை பார்த்தாலும் ஒரு ஃபன்னாவே இருக்கே இந்த படம் இல்லைங்களா?
ஆமாம் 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 ஏம்மா ஆ ஆமாம், அது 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 டோட்டலாக படம் பூராவே ஏதோ ஒரு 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 பத்து சீனில் சிரிச்சோம் மீசி எல்லாம் கதை அப்படியே கதை பண்ணலாம் இருக்காது. அது கதை டுவர்ட்ஸ் போக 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 அப்படியே இன்ட்ரெஸ்டிங்காக வந்துக்கிட்டே இருக்கும்.
பயங்கரமாக போயிட்டே இருக்கும் இல்லையா? ஸோ ஆக்ஷன் சீக்வன்ஸ் எல்லாம் ட்ரை பண்ணியிருக்காங்க.
ஆமாம், போயிட்டே இருக்கும்.
நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட்லேருந்தே வில்லன் அந்த ஆக்ஷன்ஸ்லாம் வெளுத்து வாங்கிடுவீங்க. ஜோதிகா மேம் ஆக்ஷன் சீக்வன்ஸ் எப்படி பண்ணியிருக்காங்க இதில்?
ரொம்ப ரிஸ்க் எடுத்து பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரிஸ்க் எடுத்துன்னா அதான் அது அந்த டெடிக்கேஷனை வந்து பாராட்டணும். ஒரு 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 கதாநாயகியாக ரூப் கட்டி தொங்குறது வேறு, ஒரு தாயாக தொங்குறது உடல்நிலையை பொறுத்து அதெல்லாம் தாங்கி வலி எடுத்துக்கிட்டு அவங்க ட்ரைன் பண்ணி ஹேட்ஸ்அப், வாழ்த்துக்குரிய விஷயந்தான், பாராட்டுக்குரிய விஷயம்.
கண்டிப்பாக ஹேட்ஸ் ஆஃப். கண்டி
ஒரு ஒன்று பண்ணுறோம், அதுக்காக நம்ம தயாராகிக்கணும் அப்படின்னு. மலை ஏறுறோம் அப்படின்னா சும்மா போய் முட்டி போட்டு முட்டி தேய்ச்சிட்டு வரக்கூடாது. ஸோ மலை ஏறுனா அதுக்கான ட்ரைனிங் இருக்கணும், அதுக்கான உபகரணங்கள் இருக்கணும், ஸோ அதுக்கான ட்ரெஸ் போடணும், அதெல்லாம் கற்றுக்கணும் அப்படின்னு நினச்சி பண்ணுறதா.
கண்டிப்பாக. எஸ்,
ஸோ அப்படி வந்து அதை தெளிவாக பண்ணக்கூடிய ஒரு ஒருவேளை அதுக்கு அது வந்து அவங்களுக்கு அவங்களுக்கு ஒரு டெடிக்கேஷன் இருந்தால் கூட அது அவருடைய ஒரு ஒரு துணையாக இருக்கிற ஒரு ஒரு கணவனாக இருக்கிற ஒரு ஐடியா கொடுத்து இதை பண்ணு, நீங்கள் பண்ணிட்டு வா அப்படின்னு சொல்கிற ஒரு தைரியம் இருக்குல்ல, அந்த அந்த குடும்பத்துக்கு அவங்க thanks சொல்லணும்.
பெண்மணி கண்டிப்பாக அது ஒரு வேற லெவல் கண்டிப்பாக. Because இவங்க இவ்வளோ வருஷம் கழிச்சு கூடி படம் பண்ணும்போது உறுதுணையாக எல்லாருமே இருக்காங்கல்ல, அது பெரிய விஷயம். அண்ட் கண்டிப்பாக சார், நான் ஒரு பயங்கரமாக காத்துட்டு இருக்கேன். என்னால் அஞ்சு மணி வரைக்கும் காத்துட்டு இருக்க முடியுமான்னு தெரியல. பட பட படப்படன்னு போயிருக்கு ட்ரெய்லரே. எப்படி படம் இருக்குன்னு பார்க்கணும் அவளாக காத்துட்டு இருக்கேன். நீங்கள் ஆடியன்ஸ்க்கு இந்த படத்தை பற்றி ஏதாவது ஷேர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக ஷேர் பண்ணலாம்.
Thank you. ஒன்றும் இல்லை, அதுதான் நான் வழக்கமாக சொல்கிற விஷயங்கள் தான். இது வந்து ஒரு தொழில், இது சினிமான்றது ஒரு பெரிய பெரிய தொழில். அதாவது வந்து கலைன்றதா அரசியலுக்கு அடுத்து cinema தான் ஒரு ஒரு பவர்ஃபுல் மீடியான்னு சொல்லுவாங்க. இந்த மீடியா வந்து அழியாது, எந்த ஜென்மத்திலும் எந்த காலத்துலையும் இது அழியாது. இது அழிக்க நினச்சாலும் முடியாது. இன்னொரு வேர்ஷன் வேணால் வரலாமே தவிர இதை கொஞ்சம் குறைக்க நினைக்கலாமே தவிர அது அதனால் தயவு செய்து இது வந்து இது வந்து ஒரு இண்டஸ்ட்ரியாக பாருங்கள். நாங்கள் இது எங்களுடைய குடும்பம், எங்களுடைய இயக்கம், இது வந்து பாருங்கள். தேட்டருக்கு போங்க, தேட்டரு கட்டி வச்சுருக்கோம். நான் சொன்னேன்ல இவ்வளோ படங்கள் வரணும்னு சொல்லிட்டு தேட்டரில் போய் நல்லா ஜாலியாக படம் பாருங்கள். அதுக்காக நீங்கள் வந்து உங்கள் பணத்தை பூரா கூட தேட்டரில் கொடுங்கன்னு நான் சொல்ல வரல. அது ஒரு என்டர்டெயின்மெண்ட் மீடியா. இன்றைக்கி ஒரு ஒரு பூங்காவுக்கு போனால் கூட என்ட்ரி ஃபீஸ் வாங்குறாங்க. அது அரசாங்க பூங்கா தான், ஆனால் பட் காசு கொடுத்தா தான் உள்ளே போக முடியும்.
ஆமாம்,
ஸோ அந்த மாதிரி தான் இது cinema. பணம் போட்டு தான் படம் எடுக்கிறோம். அதை நடுவில் ஒருத்தவங்க ஒரு ஒருத்தர் எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னா அது வந்து இது திருட்டுத்தனம், இது நல்ல பழக்கம் கிடையாது. அதனால் அதை வந்து நீ யார் திருத்தணும்னா நாங்கள் திருத்த முடியாது, நீங்கள் தான் திருத்த முடியும்.
ஸோ you have to, நீங்கள் தான் ஆடியன்ஸ் தான் திருத்த முடியுமே தவிர நாங்கள் அவங்கள திருத்த முடியாது. நாங்கள் சொன்னால் அவங்க கேட்கவும் மாட்டாங்க. நீங்கள் திருத்தணும். நீங்கள் நீங்கள் சொன்னால் அவங்க கேட்பாங்க. நீங்கள் பார்க்கலன்னா வரமாட்டாங்க. ஒரு அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. அது வந்து பயம் விஷயம் அதெல்லாம் கிடையாது. எல்லாம் வந்து இது எங்களுடைய, நாங்கள் வந்து என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, இது எங்கள் தொழில், நாங்கள் பண்ணி எடுத்து முடித்து கொடுக்குறோம். அது தேட்டருக்கு போகுது, பார்க்கறதும் பார்க்காததும் மக்களுடைய விருப்பம்தான். ஆனால் பட் ஒரு நல்ல படம் வரும்போது அந்த மக்கள் வந்து பார்க்குறாங்கன்றது எங்களால் புரிஞ்சிக்க முடியும்.
கண்டிப்பாக வெரி ட்ரூ சார். உங்கள் பிஸி ஸ்கெடியூலில் எங்களுக்கு ஒரு இன்டர்வியூ கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
Thank you very much.
All the very best for Jackpot.
Thank you thank you thank you thank you.
Jackpot உங்களுக்கு ஒரு பெரிய jackpot கொண்டு வரதுக்கு வாழ்த்துக்கள். Thank you sir.
வாழ்த்துக்கள். Kalakkal cinema ரசிகர்களுக்கு என்னுடைய மீண்டும் ஒரு முறை என்னுடைய வாழ்த்துக்கள், வணக்கம். தேட்டரில் பாருங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. தயவுசெய்து எத்தனை லவ் லெட்டர் வந்தாலும் மானஸ்திக்கு அந்த லவ் லெட்டர் அப்படியே அமுச்சு வைங்க. அதை வந்து
நானும் எழுதி தரேன் சார் போகும்போது. என் லவ்வும் புனிதமான காதல் தான். நானும் வந்து மானஸ்திக்கு எழுதி கொடுக்குறேன்.
thank you very much, ரொம்ப நன்றி.
Thank you sir.
Thank you. Kalakkal cinema நேயர்களுக்கு என் பணிவான வணக்கம், வாழ்த்துக்கள். கலக்கல் சினிமாவில் வர எல்லா நிகழ்ச்சியும் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னொன்று ஏதோ சொன்னாங்க, மறந்து போச்சு, என்னங்க அது?
Subscribe பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you very much, வாழ்த்துக்கள்.
கலக்கல் சினிமா மூவி டிக்கெட் கான்டெஸ்ட்டில் இந்த வாரத்துக்கான கேள்வி, jackpot படத்தோட ப்ரொடியூசரோட பேர் என்ன? Option A S R Prabhu, option B Karthi, option C K E Gnanavel Raja, option D Suriya. So இந்த ஆப்ஷன்ஸில் எந்த ஆப்ஷன் கரெக்டானது அப்படின்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கரெக்டாக கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே உங்களோட மெயில் ஐடி சேர்த்து கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ கரெக்டாக கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு குலுக்கல் முறையில் இந்த வாரம் ரிலீஸ் ஆக போகிற படத்துக்கான டிக்கெட்ஸ் ஈஸியாக வின் பண்ணுறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. ஸோ மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்கள்.